நித்த சங்காரம் உறக்கத்து நீள் மூடம் வைத்த சங்காரமும் சாக்கிராதீதமாம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் எட்டாவது அத்தியாயம் ஆதார ஆதேயம் மந்திரம் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்று. ஓதி உணர்ந்து நிற்பாள். ரொம்ப உணர்ந்து திருமூலர் சொல்லியிருக்கிறார். நின்றனல் நேரியோடு உடன் நேர்பட இன்று என் அகம்படி ஏழும் உயிர்ப்பு எய்தும் துன்றிய ஓர் ஒன் பதிமரும் சூழலுள் ஒன்று உயர்வு ஓதி உணர்ந்து நின்றாளே. சுழுமுனையுடன் நேர்பட சக்தி அன்னை என்னுள் மேல் நோக்கியபடி நின்றாள். அதான் அந்த எதுக்கு தியானம் பண்ணணும், குண்டலினி சக்தி மேலே எழுப்பணும் அப்படின்றதுக்கெல்லாம் ஒரு புரிதல் வர்றதா உணர்கின்றேன். குண்டலினி நின்று சுழுமுனை நோக்கி நேர்பட சக்தி அன்னை என்னுள் மேல் நோக்கியபடி நின்றாள். அப்ப is ready for going upward. நாம வந்து தயாரா இருக்கணும். அதனால் உயிர் மூச்சு ஏது ஆதார சக்கங்களின் வழியோ உந்தப்பட்டு மேல் நோக்கி சென்றது. அப்ப பாடிக்கு சென்டர் பாயிண்ட் எது வேணாலும் சொல்லலாம். ஆனா முக்கியமான நம்ம இதன் மூலமா உணர வைக்கிறது எதுன்னா குண்டலினி சக்தி தான், மூலாதாரம் தான் சென்டர் பாயிண்ட். அதுல இருக்கிற அந்த உயிர் மூச்சு கீழே நம்ம நல்லா உட்காந்து நேரா நிமிர்ந்து உட்காரும்போது டீப் பிரீத்திங் பண்ணும்போது அங்க போகும் அந்த உயிர் மூச்சு. அதை ரியலைஸ் பண்ணும்போது ஏது ஆதார சக்கரங்களின் வழியாக உந்தப்பட்டு மேல் நோக்கி சென்றது அப்படின்றார். அவர் வந்து முடிச்சிட்டார், உணர்ந்ததை சொல்றார். கீழே இருக்கிறத மேல் நோக்கி போகணும் அப்படின்றது எனக்கு போயிடுச்சு. அதனால என்ன எஃபெக்ட்னா சகஸ்திரதலம் நன்கு விளங்கியது. ஃபைனலா சொல்லிட்டார். அதனால எனக்கு சகஸ்திரஸ்தலம் அந்த ஆறு இலை ஆயிரம் இலை தாமரை வந்து நன்றாக மலர்ந்தது. ஒன்பது வாயுக்கள் மேல் நோக்கி செல்வது உயர்ந்தது. ஏன்னா பத்து வாயுக்கள்ல ஒன்பது வாயுக்கள் ஒண்ணு மட்டும்தான் கீழ் நோக்கி செல்லணும், மீதி ஒன்பதும் மேல் நோக்கி செல்வது உயர்ந்தது என்று எனக்கு அன்னை அறிவித்தால், அதோடு இல்லாமல் அவற்றோடு பொருந்தி நின்று மேல் நோக்கி சென்றாள் அப்படின்னு தனக்குள்ள ஏற்பட்ட ஒரு மைனூட் அனுபவத்தை பல விஷயங்கள் மூலமாக சொல்ல வருவதாக நான் இங்கே உணர்கின்றேன். வாருங்கள் ரத்னமக்கர் ஐயா, வணக்கம், நன்றி.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் எட்டாவது அத்தியாயம் ஆதாராதேயம் பாடல் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்று பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பாடல் விளக்கின்றது.
நின்ற நன்னீரிழையோடுடன் நேர்பட நகம்படி ஏழும் உயிர் பெய்தும் துன்றிய ஓர் ஒன்பதின் வரும் சூழலுள் ஒன்றுயர் போதி உணர்ந்து நின்றாளே.
நின்றனல் நேரிழையோடுன நேர்பட இன்றென் அகம்படி ஏழும் உயிர் பெய்தும் துன்றிய ஓர் ஒன்பதின் மரும் சூழலுள் ஒன்றுயர் ஓதி உணர்ந்து நின்றாளே. இதன் விளக்கமாக சரவணனையா தரப்பினர், சாதகருக்குள் இனிமையாக வீற்றிருக்கும் இறைவியானவள் தமது மேலான நிலைக்கு ஏற்ற அழகிய அணிகலன்களை அணிந்து கொண்டு சாதகரோடு சேர்ந்து அவருக்குள் நீண்டு பரவியிருக்கும் ஒரு பொழுதிலேயே சாதகருக்குள் இருக்கும் ஏழு சக்கரங்களும் மேன்மையான நிலையில் சக்தியூட்டம் பெறுகிறது. அதன் பிறகு சாதகருக்குள் இருக்கும் பத்து வாயுக்களும் ஒன்றாக சேர்ந்து உயர்ந்த நிலையில் பிராணனாக மாறி அதில் இறைவியின் நாமம் எப்போதும் இயல்பிலேயே இடைவிடாமல் ஓதிக்கொண்டே இருக்கும் போது இறைவனும் இறைவியும் சேர்ந்திருக்கும் உண்மை நிலையை சாதகர் பரிபூர்ணமாக உணர்ந்து கொள்ளும்படி இறைவி அவருக்குள் நின்று அருள் புரிகின்றார். இதன் உட்கருத்தாக சாதகரின் உடலுக்குள் இருக்கின்ற பத்து வாயுக்களும் ஒன்றாக சேர்ந்து உயர்ந்த நிலையில் பிராணனாக மாறும் பொழுது அதில் இறைவியின் நாமம் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும் போது சாதகரால் இறைவனும் இறைவியும் சேர்ந்து இருக்கின்ற உண்மை நிலையை பரிபூர்ணமாக உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை இந்த பாடலில் அறிந்து கொள்ளலாம். இன்னொரு பிரதியில அரணி வடிவேல் முதலியார் பிரதியில் என்ன கொடுத்திருக்காங்க? யான் சக்தியோடு ஒன்றி செவ்வியனாகும்படி அவள் எனக்கு இனிது வெளி நிற்கின்றாள். எதனால் எனில் இப்பொழுது என் உடலுள்ளே உயிர்ப்பு காற்று என் வசமாய் ஆறு ஆதாரங்களிலும் அவற்றின் மேல் உள்ள ஏழாம் தானமாகிய சிரசிலும் செல்கின்றது. பத்து வாயுக்களும் நெருங்கி நின்று சுழலுகின்ற உடம்பினுள் ஏனை ஒன்பதினும் உயர்வுடையது உயிர்ப்பு காற்று உயர்வுடையது உயிர்ப்பு காற்று ஒன்றே என்பதை எனக்கு அவள் அறிவித்து என் பொருட்டு அறிந்தும் நின்றாள். இதன் குறிப்புரையாக ஏழிலும் என உருபு விரிவிக்க இதனுள் வந்த மூன்று தொடர்களும் முறையே ஒன்றுக்கொன்று காரணமாம் பொருட்களை உணர்த்தி நின்றன. இதனால் வாசி யோகம் சக்தியை காணுவதற்கு வழியாதல் கூறப்பட்டது அப்படின்னு குறிப்பிட்டது. இந்த பத்து வாயுக்களை பத்தி சொல்றதுனால அந்த பத்து வாயுக்கள் என்னன்னு ஒரு தடவை பார்த்துட்டு நாம அடுத்தது போயிடுவோம். ஒன்று பிராணன், இதை உயிர் காற்றணும். இரண்டு அபானன், மலக்காற்றணும். மூன்று வியானன், தொழிற்காற்றணும். நான்கு உதானன், ஒளிக்காற்றணும். ஐந்து சமானன், நிரவு காற்றணும். ஆறு நாகன், விழிக்காற்றணும். ஏழு கூர்மன், இமை காற்றணும். எட்டு கிருகரன், இதை தும்மற் காற்றணும். ஒன்பது தேவதத்தன், இதை கொட்டாவி காற்றணும். பத்து தனஞ்சயன், இது வீங்கல் காற்றணும் சொல்றாங்க. அடுத்து கௌரி அம்மா வாருங்கள்.
நன்றிங்கய்யா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. பாட்டு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்று. நின்ற நல் நேரிழையோடு உடன் நேர்பட இன்று என் அகம்படி ஏழும் உயிர்ப்பு எய்தும் துன்றிய ஓர் ஒன்பதின் வரும் சூழலுள் ஒன்று உயர் ஓதி உணர்ந்து நின்றாளே. Translation. It is Shakti who supports the body. She causes the life breath to transcend the six adharas and gain the seventh center situated above the crown. Vayus, winds, are ten. Prana, life breath, is the greatest of them all. This is to be fostered with great care through the practice of Kundalini Pranayama. Okay. நமக்குள் இருக்கும் ஆ, குண்டலினி சக்தி நாம் சிவத்தை அடைவதற்காக ஏ ஏழு சக்கரங்களும் ஏழு சக்கரங்களையும் உயிர் பெய்தி துன்றிய ஓர் ஒன்பதினரும் சூழலுள் ஏ நவ வாயுக்களாகவும் எடுத்துக்கலாம், நவ நாடியாகவும் எடுத்துக்கலாம், நவ குண்டங்களாகவும் எடுத்துக்கலாங்க. ஏன்னா எல்லாமே பொருந்தி இருந்தாதான் அந்த ஏழு ஏ- ஏழு சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகும். ஒன்றாக பொருந்தி அந்த மூலபந்தத்துல இருந்து சகஸ்திரத்தலம் வரைக்கும் அந்த நடு நாடியில மேலே ஏறி அஹ், அஹ், குண்டலினி சக்தியாக மேலே ஏறி சிவத்தை அடைந்து ஒன்றுயிர் ஓதி உணர்ந்து நின்றாளே. ஓம் என்று ஓதி உணர்ந்து நின்றாளேன்னு தான் பாக்குறேன். இங்க வந்து அஹ், எப்படி பாக்குறேன்னா எல்லாமே இங்க சக்தியாவே சொல்றாரு சொல்றாங்க திருமூலர். இங்க அஹ், ஓதுறதும் அவங்கதான், உணர்ந்து நின்றாலே நான் உணர போறதும் சக்தி தான், நம்ம உணர போறது கிடையாது. ஏன்னா உணருதுங்கிறதே வந்து சக்தி இருந்தாதான் நம்மளால உணர முடியும் இல்லையா? சிவத்தை உணரணும்னாலே சக்தி வேணும். ஸோ உணர்ந்து நின்றாலே அவளே தான் உணர்ந்து நிக்கிறா, அவளே தான் ஓதி நிக்கிறா, அவளே தான் அந்த ஒன்பது நாடியும் சரி ஒன்பது வாயுக்களையும் சரி பொருந் பொருந்தி அதை மேல அஹ், மேல ஏத்துறதும் சரி, ஏழு ஏழு சக்கரங்களை ஆக்டிவேட் பண்றதும் அவதான், சிவத்தோட அடையிறதும் அவதான். அப்ப நம்ம இங்க என்னதான் பண்றோம் அப்படின்னா, நம்ம என்னதான் பண்ணணும், என்னதான் பண்றோம்னா நம்ம சும்மா தான் இருக்கணும். நம்ம சும்மா இருந்தா இது எல்லாமே சக்தியே பார்த்துப்பா. ஏன்னா இதுல இதுல சொல்றது பார்த்தா எல்லாமே அவதான் பண்றான்றத சொல்லிட்டாங்க. உணர்றதும் அவதான் பண்றா, எல்லாமே அவதான் பண்ணி பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம சும்மா தான் இருந்தா இது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது தான் அது நம்ம முருகப்பெருமான் சொன்னதையும் நான் நினைச்சு பாக்குறேன் இந்த இடத்துல. அனைவருக்கும் நன்றி.
நன்றி நன்றி கௌரி அம்மா. அஹ், கிருத்திகாம்மா வாருங்கள்.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மூன்று விளக்கங்கள் பார்த்தாச்சு. இதுக்கப்புறமும் நம்ம பார்க்கறதுக்கு எதுவும் இல்லை. ஆனாலும் ஒரு சின்ன விளக்கம், ஒரு சின்ன கூடுதல் தகவல் மாத்திரம் நம்ம பார்த்துக்கலாம். இந்த இடத்துல ஒரு சில குறிப்புகள் இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா, நின்ற நாள் நேரிழையோடு உடன் நேர்பட. ஓ, அது ஒரு குறிப்பு. இந்த நேர்பட அப்படிங்கிறது ஒரு குறிப்பு. இன்று என் அகம்படி ஏழும் உயிர் பெய்து உன் துன்றிய ஒரு ஒன்பதின் மரும் சூழலுள் ஒன்று உயர் ஓதி உணர்ந்து நின்றாளே அப்படின்றாங்க. நின்றனள் நேரிழையோடு உடன் நேர்பட. அப்போ அவ வந்து நேர்பட நிற்கிறாள். எதோடு நேர்பட நிற்கிறாள்? அதுதான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். நின்றனள் நேரிழையோடு உடன் நேர்பட. எதோட நிற்கிறா அப்படின்னா, நம்முடைய ஜீவனோடு, ஆன்மாவோடு நேர்பட மேலே ஊர்த்துவ முகமாக நிற்கிறாள். இது என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம ஒரு கேள்வி. இவ்வளோ தடவை இவ்வளோ பார்த்துட்டே வந்துட்டோம் நம்ம. உயிர் வேறு, உடல் வேறு, மனம் வேறு, மொழி வேறு, அறிவு வேறு, அந்த புத்தி சித்தம் அதெல்லாம் வேறு வேறு, எல்லாமே பார்த்துட்டோம். ஆன்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம இன்னும் பார்ப்போம். ஆனாலும் அதையும் பார்த்திருக்கோம். ஆன்மா, நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த உயிர் அல்ல, நான் இந்த மூச்சு அல்ல அப்படின்னு ஒன்னொன்னுத்தையா நீதி நீதின்னு சொல்லிட்டே வரோம். அப்ப அந்த ஆன்மான்ற ஒரு விஷயத்த சொல்றோம். அதுதான் சீவன் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாங்க. அந்த அந்த ஆன்மா அப்படிங்கறத வந்து எங்க இருக்கு? Where is that life? இந்த ஒரு கேள்வியை வந்து கண்டிப்பா எல்லாரும் கேட்கணும். இப்ப சொல்றா, நின்ற நாள் நேரிழையோடு உடன் நேர்பட ஊர்த்துவ முகமாக குண்டலினி மேல் எழும்பும் பொழுது உடன் நேர்பட அவள் நிற்கிறாள். எது உடன் நேர்பட? இந்த ஜீவன் உடன் நேர்பட நிற்கிறாள். ஏன்னா இந்த இடத்துல மூச்சுன்னு சொல்ல முடியாது, என்ன பின்னாடி மூச்சு சொல்லிட்டாரு அவர். இன்று என் அகம்படி எழும் உயிர் பெய்த, அவ்வளவுதான். அந்த ஜீவன் மேல் எழும் பொழுது, அந்த ஆன்மாவானது குண்டலினியோடு மேல் எழும் பொழுது என்ன ஆகுறது அப்படின்னா, அந்த ஏழும் உயிர் பெழுகிறது. அவ ஆக்டிவேட் ஆகுது. ஏழும் அப்படியே விளங்கி நிற்கிறது, துலங்கி நிற்கிறது. துன்றிய ஓர் அன் ஒன்பதின் மரும் சூழ. ஓர் ஒன்பதின் மரும் சூழ. யார் இந்த ஒன்பதின் மேல்? வாசிச்சார். நம்ம தசவாயுக்கள் பத்தி பார்த்தோம். இந்த இடத்துல எல்லாருமே பிரணவத்தை தான் பெருசா சொல்றாங்க.
ஒன்று உயர் ஓதி உணர்ந்து நின்றாளே. ஓதுதல் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பிராணவாயுவை சொல்றாங்க. ஆனா பிரணவத்தை சொல்லக்கூடிய, பிரணவத்தை உள்ளிருந்து எழுப்பக்கூடிய அந்த பிராணவாயு எது? அந்த அந்த பிராணன் வந்து வைத்து நம்ம பிரணவத்தை சொல்றோம். We are using prana to pronounce pranavam இல்லையா? அதுதான் உண்மை. அப்போ ஆனா இங்க என்ன சொல்றாங்க பாருங்க, துன்றிய ஓர் ஒன்பதின்மரும் சூழ அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த தசவாயுல பிராணவாயு தான் நம்மளை இயக்குறது. இந்த வாயு எங்க இருக்கும், எப்படி இருக்கும், இதெல்லாம் முன்னாடி அவர் சொல்லிட்டு வந்துட்டார். நம்ம மூச்சு வந்து ரொம்ப ஷாலோவாயிடும். ஒரு மூச்சு ஏழு ஆதாரங்களும் ஒன்றிணைந்து ஒரே நேர்பட நிற்கும் பொழுது மூச்சு என்னவா இருக்கும்னா ஓர் இழையாதான் இருக்கும். அந்த அந்த ஷாலோ பிரீத்திங் சொல்லுவாங்க இல்லையா, ஷாலோ பிரீத்னா ஷாலோ இல்ல, ஷாலோ பிரீத்திங்னா இங்க நெஞ்சில இருந்து ஆஹ் சுவாசம் பண்றது அது இல்ல, அடிவயிறுல இருந்து இருக்கும். அந்த இந்த மூலாதாரத்திலிருந்து சகஸ்திரதலம் வரை மூச்சு இருக்கும். ஆனா இப்ப நம்ம கேஸ்பிங் இருக்காது, அந்த மூச்சு இருக்கா இல்லையான்னு வெளியில இருக்கிற மாதிரி தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு சமாதி நிலையில எப்படி இருப்போமோ அந்த மாதிரி ஒரே மூச்சு உள்ளும் புறமுமாக ஓடிக்கொண்டு இருக்கும். அப்ப இந்த இடத்துல பிரணவம் அப்படிங்கிறது எப்படி வரும்? நம்ம பிரணவம் சொல்லணும்னா மூச்சு வேகமா எடுக்கணும், எடுத்து ஓதணும். அப்ப என்னத சொல்றாரு இந்த இடத்துல அப்படின்னா, மன்னிக்கணும், நான் எந்த உரையாசிரியர்களையும் நான் நிராகரிக்கல. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, இத்தகைய பிரணவம் உள்ளே நம்ம சொல் உயர் ஓதி அப்படின்றாரு. அப்போ ஓதணும்னா என்ன நடக்கணும்? நம்ம வந்து அந்த விசுத்தி விசுத்தியில இருந்து ஆக்டிவேட் ஆகி சவுண்டு வெளியில வரணும், ஓதணும். சரி, உள்ளே ஓதுறோம் அப்படின்னா கூட இந்த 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 வாயுவானது எப்படி ஒர்க் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அந்த பிரணவத்தை மேலெழும்ப செய்யும் அளவுக்கு வேகமா இருக்கணும். ஆனா இந்த ஏழு சக்கரங்களும் ஒண்ணு போல ஒரே நேர்பட நிற்கும் பொழுது அங்கனம் நிகழுமா அப்படிங்கிறத அனுபவத்துல நம்ம பார்த்தோம்னா நிகழாது. அது மூச்சு இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது. அப்போ இங்க எதை சொல்றாரு? இந்த பத்து தசவாயுக்களும் சேர்ந்து ஒன்று உயர் ஓதி உணர்ந்து நின்றாளே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், அவளுக்கு ஒரு சக்தி பீஜம் இருக்குன்னு பார்த்திருக்கோம். அந்த சக்தி பீஜத்துலயும் ஒரு இகாரம் இருக்கு. அந்த இகாரம் வந்து உயர்ந்து நிற்கும். அந்த இகாரத்தை வெளித்தள்ளக்கூடிய ஒரு வாயு என்னது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த பத்துலையும் தனஞ்சயன் என்று சொல்லக்கூடிய அந்த உயிர் அந்த கடைசியில உயிரை வந்து வெளியில தள்ளக்கூடிய அந்த வாயு அதுதான். அது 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 தாய் வயிற்றிலிருந்து நம்ம வெளியில வர்றதுக்கும் அந்த தனஞ்சயம் தான் உதவி உதவி செய்யும். அதே மாதிரி இந்த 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 உயிரோட மூச்சு, கடைசி மூச்சு இருக்கு பாத்தீங்களா, அதுவும் வெளியில நிக்கிறதுக்கு நம்ம இந்த உடலை விட்டு வெளியில போகணும்னா தனஞ்சயம் தான் கடைசியா போகக்கூடியது. அப்ப அது எங்க நிற்கும் அப்படின்னா உயர்வான இடத்துல நிற்கும். எது உயர்வான இடம்? சகசிரதலம். அப்ப தனஞ்சயன் சகசிரதலத்துல நின்னா என்ன செய்யும்? கிட்டத்தட்ட சமாதி, கிட்டத்தட்ட இல்ல, அதுதான் சமாதி. அப்போ அந்த அந்த நிலையை யோசிச்சு பாருங்க. எந்த இடத்துலயும் நமக்கு வந்து ஆஹ் பிராணன் வந்து இயக்கமற்று ஒரு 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 ஓர் இழையில ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப அந்த இடத்துல நம்மள உடல்ல அசைவு இருக்காது, உயிர் வந்து ஒரே இடத்துல கூடி இருக்கும். ஏன்னா எந்த அசைவும் இல்லை. பத்து வாயுக்களும் பத்து வாயுக்களும் பத்து செயலை செய்யறது. அப்படி பத்து செயலை செய்யக்கூடிய அந்த பத்து வாயும் ஒரே இடத்துல கூடி இருக்கு. அப்போ தனஞ்சயனும் எங்க இருப்பான்? மேலதான் இருப்பான். அப்படி இருக்கக்கூடிய அப்ப தனஞ்சயன் வந்து எந்த காலகட்டத்திலயும் அவ்வளவு ஈஸியா மேல வந்துட மாட்டான். ஆனா இந்த சக்தி நேர்பட நின்று இருக்கும் பொழுது, அப்ப சக்தியோடு எது நிற்கிறது? இந்த ஆன்மா நிற்கிறது. அப்படி நிற்கும் பொழுது பத்து வாயுக்களும் ஓதி உணர்ந்து நிற்கக்கூடிய நிலையை நிலையில் அவள் இருந்தாள் அப்படின்னு சொல்றது. அப்ப இந்த உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும், இந்த உயர் உயிர் உடல் இயங்குவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஒன்று கூடி நிற்கக்கூடிய தருணம் எது அப்படின்னா அது தேவியினுடைய சன்னிதானம். தேவிதான் அவ. அப்போ நான் நீ ஆகிறாய் அப்படின்னு சொல்றா இல்லையா, நீ நான் ஆகிறேன் அப்படின்னு தேவி சொல்லுவா ஒரு இடத்துல சௌந்தர்யலகரியில. அந்த மாதிரி அவளுடைய பெரும் கருணையினால் நம்மை முழுவதுமாக முழுக்காட்டி அவள் நிற்கிறாள் அப்படின்னு தேவி நிற்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றாரு. இத்தனை இத்தனை நேரமும் சொல்லிட்டே வந்தாரே, அப்ப இந்த இதுல என்ன வித்தியாசம் அப்படின்னா ரெண்டு வித்தியாசம். ஒண்ணு, இந்த நேர்பட, உடன் நேர்பட அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. அடுத்தாப்புல ஒன்று உயர்வோதி உணர்ந்து நின்றாலே ஒன்பதின் வரும் ஏனைய, அதாவது ஓரு ஒன்பதின் வரும் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த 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 பத்து பேர்ல யாரு அப்படிங்கிற இடத்துல எல்லா உரையாசிரியர்களும் பிராணவாயுவை சொல்லியிருப்பாங்க.
ஆனால் என்னுடைய புரிதல் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல அந்த பத்து நிக்கிறது பெருசல்ல, அந்த பிராணன் நிக்கிறது பெருசல்ல. ஏன்னா நம்ம பிராணனை மேலே கொண்டு செல்லும் பொழுது சுழுமுனை திறந்து மேலே போகும்போதே நமக்கு பிராணன் மேல போயிடும். அப்படி போகும்போது இந்த தனஞ்சயனும் மேலே கூடி நிற்பதுதான் சமாதி நிலை. அங்கு தேவியினுடைய முழு ஸ்வரூபமாக அவள் நிற்கிறாள் அப்படின்னு. அதுதான் உயிர் போய் உயிர் வருது. அங்கிருந்து வேணும்னாதான் திரும்பி வரலாம். இந்த வாசி பிரயோகத்துல பண்ணும்போது நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய பேருக்கு அந்த மேல கொண்டு போயிருவாங்க. ஒரு சிலருக்கு தெரியாது, கீழே இறக்குறதுக்கு தெரியாது. எதை இறக்க தெரியாது? பிராணனையா? பிராணன் ஆட்டோமேட்டிக்கா கீழே வரும். எது மேல ஏறிடுச்சுன்னா கீழே இறங்காது அப்படின்னா இந்த தனஞ்சயனா மேலே ஏறிடுச்சுன்னா கீழே இறங்காது. அதற்குத்தான் பயிற்சி தேவை, அதற்குத்தான் குருவினுடைய சமயம். இவங்க பாப்பாங்க, ஐயோ இவன் மேல போயிட்டான், இவனுக்கு இறக்க தெரியல, டப்புன்னு இறக்கி தட்டி கீழே இறக்கு அப்படின்னு இறக்குவாங்க. அந்த கிரவுண்டிங் பண்ணக்கூடியது அந்த தனஞ்சயன். அந்த தனஞ்சயன் கீழே வந்தாதான் உடல் இயல்பு நிலைக்கு திரும்பும். ஆஹ் அல்லனா அப்படியே போயிட வேண்டியதான். இது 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 இத சொல்லக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு மந்திரம் இது. இது யோக நெறியில பார்த்தாலும் சரி, கிரியை நெறியில பார்த்தாலும் சரி, பக்தி நெறியில பார்த்தாலும் சரி, இது வந்து மிக மிக உன்னதமான ஒரு ஒரு மந்திரம். ஏன்னா ஆன்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த இடத்துல கொண்டு வந்து தேவியோடு இணைந்து நிற்கக்கூடிய ஒரு தருணத்தை சொல்றாரு. ஆஹ் அத்தகைய ஒரு அற்புதமான மந்திரம். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்.
நன்றிங்கம்மா. நன்றி கிருத்திகாம்மா. நம்ம ஏற்கனவே இந்த வாயுக்கள் பத்தி பார்க்கும்போது தனஞ்சயன் வாயு பொதுவா அதாவது சாதாரணமா எந்த இதுவும் இல்லாத மனிதர்களுக்கு கீழ் நோக்கியும், உயர்நிலையில இருக்கிறவங்களுக்கு இப்ப நீங்க சொன்ன மாதிரி தலை வழியாக மேலே செல்லும் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஒரு இந்த உணர்ந்து கொண்டவர்களுக்கு, ஞானிகளுக்கு அப்படின்னு பார்த்துருக்கோம் இல்லைங்களாம்மா?
ஆமாங்க, சகசிரத்தை ஆமா அதுதான்.
அததான் இப்ப நீங்க சொல்லுங்க. நன்றி நன்றி. ஆமா விந்தியாமா வாருங்களா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஓராவது திருமந்திரம். நின்றனள் நேரிழை யோடு உடல் நேர்பட இன்றன் அகம்படி ஏழும் உயிர் பெய்தும் துன்றிய ஓரொன் பதின்மருஞ் சூழலுள் ஒன்றுயர் ஓதி உணர்ந்து நின்றாளே.
அழகிய பொன் ஆபரணம் அணிந்த அன்னை பராசக்தி என் உள்ளத்துள்ளே நிலை கொண்டு நிற்கிறாள். இதனால் என் உடம்பில் தங்கிய தும்மல் காற்று, விழிக்காற்று, கொட்டாவி காற்று, இமைக்காற்று, ஒலிக்காற்று, நிறவு காற்று என்னும் ஏழும் அன்னையின் அருளாற்றல் ஒன்பதிலும் சேர்ந்து விளங்க இந்த நிலையே உயர்வு உடையது என்று சக்தி உணர்.
அம்மா மீட்டிங் வந்துருச்சு, மைக்கு. விந்தியாம்மா, ரத்னகுமார் ஐயா, அவங்க பிளாக் பண்ண முடியுமா? இல்ல கீழே அனுப்புங்க. ஃபோன் பண்ணட்டுமா?
தான் பண்ண முடியும்.
விஞ்ஞமா, நீங்க பேசினது எதுவும் கேட்கல, வெறும் மியூசிக் தான் வந்தது. திருப்பி திருப்பி சொன்னோம், அதனாலதான் கீழே இருக்கணும். விந்தியம்மா.
அனைவருக்கும் வணக்கம்.
அம்மா நீ- அம்மா நீங்க பேசுறது கேட்கல. அனைவருக்கும் வணக்கம் மட்டும்தான் கேட்டு.
கழக வெளியீட்டில்.
வேற எதுவும் நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்குமா? அவங்க பேக்ரவுண்ட் மியூசிக் வருது, அவங்க பேசுறது ஆடியோ கேட்க மாட்டாங்க.
அம்மா விந்தியாம்மா, நீங்க பேசுறது எதுவும் கேட்கல, மியூசிக் தான் வருதுங்கம்மா. நாங்க பேசுறது உங்களுக்கு கேக்குதா விந்தியாம்மா?
அவங்களுக்கு வந்து யாராவது ஃபோன் பண்ணி சொல்லிக்கலாம், இல்ல சொல்லிடுங்க. அடுத்தவங்களை வேணா கூப்பிடுங்க, அவங்க சரியாயிடும்.
ஓகே. வேறு வேறு யாரும் எனக்கு காமிக்கல. அழகேசனையா அவங்க ஒரு வரைக்கும் இன்னொரு பிரதியில் இருக்கிற ஒரு எளிமையான விளக்கமா அதை பார்த்துருவோம். ஓதி உணர்ந்து நிற்பாள் அப்படிங்கிற ஒரு தலைப்பை கொடுத்து இதுக்கு இந்த பாடலுக்கான தலைப்பா அப்படி கொடுத்துருக்குறாங்க. சுழுமுனையுடன் நேர்பட்டு சக்தி என்னை என்னுள் மேல் நோக்கியபடி நின்றாள். அதனால் உயிர் மூச்சு ஏழு ஆதார சக்கரங்களின் வழியே உந்தப்பட்டு மேல் நோக்கி சென்றது. அதனால் சகசிரத்தலம் நன்கு விளங்கியது. ஒன்பது வாயுக்கள் மேல் நோக்கி செல்வது உயர்ந்தது என்று எனக்கு என்ன அன்னை அறிவித்தார். தானும் அவற்றோடு பொருந்தி நின்று மேல் நோக்கி சென்றாள் அப்படின்னு ஒரு எளிமையா ஒரு நாலு வரியில கொடுத்திருக்கிறாங்க. அம்மா விந்தியாம்மா இருக்கீங்களா?
நாலு வரியில கொடுத்திருக்காங்க. ஆனா ரொம்ப அழகான ஒரு விஷயம் வச்சிருக்காங்க பாருங்க.
ஆமா.
ஒன்பது வாயுக்களும் மேல ஓ போகுது அப்படின்ற ஒரு ஒரு அற்புதமான அந்த அந்த ஒரு விஷயம் வச்சிருக்காங்க பாருங்க.
சிறப்பு. இந்த அப்ப இந்த பத்து வாயுக்கள்ல வந்து ஒன்பதுன்னு சொல்றது அந்த ஒண்ணு விளக்குறது எதுங்கம்மா?
அது அந்த பிராணன் ஏற்கனவே மேல போயிருக்குல்ல, எது போகலையோ அந்த அந்த மேதம் ஒன்பது.
ஓ
ஏன்னா பிராணன் என்னைக்குமே மேல போயிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய அந்த உணர்வு நிலை மேல ஓங்கிட்டாலே பிராணன் மேல போயிடும்.
ஓ
அந்த சுழுமுனை திறக்கிறதுங்கிறது அதுதான்.
ஓ ஓகே ஓகே. இந்த மூன்றாவது வரியில துன்றிய ஓர் ஒன்பதின் ஒன்பதின் வரும் சூழலுள் அப்படின்றீங்களா? அதை அதை பிரிச்சு படிக்கிறதுல எனக்கு ஒரு சின்ன ஒரு குழப்பம் இருக்கு. அதை வந்து ஒன்
ஓர் ஒன்பதின் வரும் ஒன்று ஒன்பது
ஓர் ஒன் ஓர் ஒன்பதின் மரும் ஒன்பதின் மருங்கிறது வந்து அந்த மரியாதையா சொல்ற விகுதியாங்கம்மா.
இல்ல ஒன்பதின் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒன்பது பேரும் அப்படின்னு நம்ம தமிழ்ல கலோக்கியலா சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒன்பதின் மர் அப்படின்னு சொல்றது.
ஒன்பதின் மரு. ஆமா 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 ஒன்பது. ஓகே ஓகே.
இது வந்து எழுத்து.
அது எனக்கு அதை படிக்கும்போது எனக்கு ஓகே ஓகே ஓகே. நன்றி நன்றி. ஆமா வித்யாமா இருக்கீங்களா?
சரி, நன்றிங்க ஐயா. நிறைவு செய்து கொள்ளலாங்களா?
ஆ, நிறைவு செஞ்சீங்க. அவங்க வெளியில ஆகிட்டாங்க உங்களுக்கு, சுவிட்ச் ஆஃப்னு வருது.
ஓ சரிங்க சரிங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லினேன் என்றும் காலை எழுந்து கருத்தறிந்து ஓதினேன் ஞானத் தலைவனை நன்னுவர் என்றே என்றும் கூறிய திருமூலரின் கூற்றிற்கேற்ப வந்திருந்து கருத்துக்களை கூறி தெளிவுபடுத்திய சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சுவாசம் நிகழ்வில் சந்திப்போம். ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று.